தாய் தமிழர்களுக்கு வணக்கம். வாரந்தோறும் தமிழர் ஆளுமைகளில் சிறந்தவர்களை நாம் நேரலையில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் நாம் சந்திக்க இருப்பது பாரிசாலன். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் மிக சமூக விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட விடயங்களிலும் தமிழ் தேசிய களத்திலும் தீவிரமாய் போராடக்கூடியவர் பாரி. மிக நீண்ட காலமாக இந்த தளத்தில் மிக முக்கியமாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நபர். ஸோ அவரிடம் நாம் கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பாக தமிழ் தேசியம் எந்த நிலையில் இருக்கிறது, தமிழ் தேசியத்தின் தற்போதைய சந்திக்கும் சவால்கள், அதை எப்படி ஒரு அரசியல் ரீதியில் அதை எப்படி கொண்டு செல்வது போன்ற பல விடயங்களை நாம் பேசியிருக்கிறோம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, உங்ககிட்ட நிறைய கேட்கணும்னு என்ன இருக்கு, கேள்விகள் இருக்கு. நான் ஒரு செக்மெண்ட் வைஸ் பிரிச்சு வச்சிருக்கேன் கேள்விகளை. ஸோ நான் ஒவ்வொன்றா ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு முதல்ல கேட்க வேண்டியது என்னன்னு நினைக்கிறேன்னா, இப்ப இந்த கடந்த அரசியல் பார்த்தீங்கன்னா, ஒரு 2009க்கு அப்புறமா நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தோம்னா, ஒரு தமிழ் தேசத்துல ஒரு பெரிய எழுச்சி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தமிழர்களிடம் முக்கியமா வந்து உலகெங்க இருக்க தமிழர்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி நம்ம பார்க்கிறோம். ஆனா அது போதுமா போதாதான்ற ஒரு பெரிய கேள்விகள் கண்டிப்பா இருக்கிறது. அதே சமயத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்க தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப விஜய் வந்து உள்ள இறங்கியிருக்காரு இல்லையா? இது வந்து ஒரு நீ ஊடகங்கள்லாம் பாக்குறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள், ஒரு மக்கள் கூட்டத்தை பாக்குறப்ப வந்து அது வந்து வெறும்னா வந்து ஒரு நடிகர் பின்னாடி போறதுக்கான கூட்டமா, இல்ல உண்மையாவே இந்த மக்கள் யார் இவங்களா? ஏன்னா எல்லாருமே தமிழர்கள் தான் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் தான். அவங்க வந்து தற்குறிகள்ன்றது, ஸோ அது போல ஒரு பதங்கள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க நிறைய தடவை பேசியிருப்பீங்க, பட் இருந்தாலும் ஒரு கிளாரிட்டி வேணுன்றதுக்காக நான் கேட்கிறேன் இதை. ஸோ அந்த மக்கள் திரள் வந்து அரசியல் படுத்தப்படலன்றது நமக்கு எல்லாம் தெரியுது. ஆனா இது போன்ற மக்களை தான் வந்து இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சிகள் வந்து வளர்த்து வச்சிருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி முற்று முழுதான் அவங்க வந்து இல்ல அவங்க சீனே கிடையாதுன்ற மாதிரி ஒதுக்க முடியாது. அதே சமயத்துல அவங்களை எப்படி அடுத்தது கொண்டு போறது, இல்ல விஜய் என்ன செய்ய போறாரு, அதை பற்றி கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது அடிப்படையில வந்து தமிழ் தேசிய சிந்தனையும் அது சார்ந்த அரசியல் தெளிவும் வந்து தமிழக மக்களுக்கு 2009க்கு அப்புறம் படிப்படியா வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் முன்னெடுப்புகளை நகர்த்தக்கூடிய ஒரு தத்துவமா தமிழ் தேசியம் வளர்ந்திருக்கு. ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அடிப்படை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 6 கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஒரு கூட நெருக்கி நான் சொல்றேன்னு வைங்களேன், இருக்கிற இதுல கணக்கெடுப்புல ஒரு 6.5 கோடிக்கு மேல தமிழர்கள் தமிழ்நாட்டை மட்டும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த 6.5 கோடி தமிழர்கள்ல எத்தனை கோடி பேருக்கு வந்து தமிழ் தேசிய சிந்தனை எழுச்சி வந்திருக்குன்னு நீங்க நம்புறீங்க? அது வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா 1 கோடிக்கும் கம்மியா தான் இருக்கு.
கரெக்ட்.
அது நம்ம தமிழ் தேசிய இயக்கங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கு எண்ணிக்கைகள்ல நீங்க கணக்கெடுப்பு பாத்தீங்கன்னாவே நமக்கு அது புரியும். அப்ப ஒரு புரிதலும் ஒரு தெளிவும் வந்திருக்கு. ஆனா அது போதுமானதாக வந்திருக்குதா அப்படின்னு நம்ம அளவீட்டு அடிப்படையில பார்த்தோம்னா அது பத்தாது. அதான் உண்மை. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கைகளை இப்போ அதிமுகக்கோ திமுகக்கோ இருக்க வாக்கு எண்ணிக்கைகளோட நீங்க அதை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பாதி அளவு கூட நம்ம இன்னும் வரல அப்படிங்கறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இதுல என்னன்னா, கடந்த நூற்றாண்டுகள்ல நீங்க எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல அதுக்கு முன்னாடியோ அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் உணர்வு இருந்துச்சு. ஆனா தமிழ் தேசிய சிந்தனை என்பது இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு தமிழ் உணர்வும் தமிழ் தேசிய சிந்தனையும் எல்லாருக்குமே இருக்கு. யாராருக்கெல்லாம் தமிழ் உணர்வு இருக்கோ அவங்க எல்லாருக்குமே தமிழ் தேசிய சிந்தனை என்பது வந்து சேர்ந்திருக்கு. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி. ஏன்னா இப்படி தமிழ் தேசியம் வந்த ஒருவர்கள் வந்து வேற கருத்தியலுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் போயிட மாட்டாங்க. அது கூட இருக்கவங்களையும் தமிழ் தேசியத்தின் பக்கம் இழுத்து கொண்டே வருவார்கள். அதனால இது வந்து சுருங்கிரும் நம்ம பயப்பட தேவையில்லை, இது வளரும். ஆனா இது எவ்வளவு வேகமா நம்ம வளர்த்து இருக்கிறோம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகளுடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய ஒரு விடாமுயற்சியோட வெளிப்பாடாதான் இருக்கும். ஆகவே இது வந்து போதாது, ஆனா முன்னாடி இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல அப்படிங்கறதுதான் நம்மளுடைய வளர்ச்சி. இப்ப பெரும்பான்மையான தமிழர்களுக்கு வந்து இன்னும் தெளிவு இல்லை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை இருக்கிற பட்சத்துல இன்னைக்கும் அந்த தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய போதை அப்படிங்கிறது வந்து சினிமா போதை. சினிமால ஒருத்தவங்களை வந்து அது ஆக்சுவலா வந்து இது தமிழர்களுக்குன்னு நான் குறை சொல்ல விரும்பல, இது எல்லா இனங்களுக்குமே எல்லா மனித இனங்களுக்குமே இருக்கிற ஒரு விஷயம்தான். சினிமால இருந்து எந்த நாட்டுல வந்து சினிமால இருந்து வந்தவங்க வந்து அரசியல் செய்யாம போயிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாப்புலர் மீடியாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டெலிவிஷன் ஷோவா இருக்கட்டும், இல்ல ஒரு மீடியாவா இருக்கட்டும், ஒரு சீரியஸா இருக்கட்டும், இதுல எல்லாம் நடிக்கிறவங்களுக்கு வந்து முகம் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துருது. அவங்க ஏதோ ஒரு விதத்துல இவர்களோட பழக்கப்பட்டவர்கள்ங்கிற ஒரு உணர்வை கொடுத்துருது. புரியுதுங்களா? எடுத்துக்காட்டு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய தமிழராக இருக்கக்கூடிய சங்கர் அவர்களுக்கும் பாரிசாலனுக்கும் இருக்கக்கூடிய அறிமுகத்தை விட சங்கர் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அறிமுகம்ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமா நம்ம மனசுல பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
உண்மைதான்.
அப்ப அது இது வந்து ஒரு ஒரு ஹியூமன் சைக்காலஜில நமக்கு ஏதோ பழக்கப்பட்டது. ஏன்னா அன்றாடம் வீட்டுல டிவில பாக்குறவங்க, சினிமால பாக்குறவங்க வந்து நமக்கு ஏதோ பழக்கப்பட்டவங்க, வேண்டப்பட்டவங்கிற மாதிரி நம்மளுடைய மூளை வந்து உளவியலை ஏற்படுத்திக்குது. இந்த உளவியலை வந்து அரசியலுக்குள்ள வரவங்க ரொம்ப சுலபமா பயன்படுத்திக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு விஜயை வந்து பயன்படுத்திக்கிறாரு. இதற்கு முன்னாடி ஜெயலலிதா பயன்படுத்தினாங்க, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பயன்படுத்தினாங்க. அது எப்படின்னு நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம சிவாஜி கணேசன் தொடர்ந்து எல்லாருமே இதை வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்களோட அரசியலுக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். கால ஓட்டத்துல அதுல வலுவாக நின்றவர்களும் அதில் தோற்றவர்களும் ஏராளம். சரிங்களா? சோ இதனால வந்து விஜய் அவர்கள் அதை பயன்படுத்திக்க பார்க்கிறார். அதுல அவர் ஜெயிக்கிறாரா தோக்குறாராங்கிறது அவருடைய ஸ்டாண்டு, அவரோட அரசியல், அவருடைய அதெல்லாம் வச்சுதான் நம்ம முடிவு செய்ய முடியும். ஆனா இது எப்பவுமே ஒரு எட்ஜை கொடுக்கதான் செய்யும். நீங்க வந்து சினிமா கவர்ச்சிங்கிறது ஒரு எட்ஜை கொடுக்கும். நான் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இப்ப ஒரு பிரபல நடிகர், ஒரு தமிழராக இருக்கக்கூடிய நடிகர் யாராவது ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. அவர் நாளைக்கே வந்து தமிழ் தேசியத்திற்கு நான் ஆதரவுன்னு சொல்லும்போது, ஐயோ நீ ஒரு நடிகன், நீ ஆதரவு கொடுக்காதுன்னு யாரும் சொல்ல போறது இல்லை.
சொல்ல
ஏன்னா நம்ம எப்படி பார்ப்போம்னா, முடிந்த வரைக்கும் அவரை வைத்து பயன்படுத்தி என்னத்தை செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். இப்ப இங்க பிரச்சனை என்னன்னா, ஒரு தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நபர் வரும்போது எப்படி அதை பயன்படுத்தி எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரியே, இந்த மாதிரியான நடிகர்களை பயன்படுத்திக் கொள்வதற்கு மற்ற கருத்தியலாளர்களும் மற்ற சதி செயலாளர்களும் கூட சிந்திப்பாங்க.
உண்மைதான்.
அந்த இடத்துல விஜய் மாதிரியான நபர்கள் விலை போய் விட்டார்கள் என்றால்தான் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு காத்திருக்கும். அப்ப மக்களுக்கு அங்க நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது, விஜய் மாதிரியான ஒரு முகக்கவர்ச்சி கொண்ட நபர் அரசியல் தளத்துக்கு வரும்பொழுது அவரை பயன்படுத்துவதற்கு பல தீய சக்திகள் முயற்சிக்கலாம். அந்த முயற்சியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறாரா விஜய், இல்ல அந்த முயற்சிகளுக்கு அடிபணிய போகிறாரா விஜய்ங்கிறதெல்லாம் காலம்தான் நமக்கு பதில் கொடுக்கும். அது ஆனா நம்ம ஒரு ஒரு கண்கொத்தி பாம்பா பார்த்து அவர் செய்யக்கூடிய அரசியலை பார்த்து ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் அந்த விமர்சனங்களை நம்ம படிப்படியா முன்வைக்கலாம்.
செயல்பாட பார்க்கணும்ன்றீங்க இல்லையா? ஆனா ஜெனரலாவே வந்து நடிகர்கள் இது வந்து நடிகர்களுக்கு மட்டும் கிடையாது.
ஆமா, செயல்பாடை வச்சுதான் நீங்க விமர்சிக்க முடியும்.
எந்த ஒரு அரசியல் தலைவருக்குமே அவரோட செயல்பாட்டை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும் இல்லையா?
ஆமா, ஆனா நடிகர்களுக்கு வந்து இப்போ ஒரு அரசியல்னா நம்ம தொடர்ச்சியா பேசி நம்பகத்தன்மை பெற்று மக்களுக்காக பல வேலைகளை செஞ்சு அதன் மூலமா மக்களுக்கு அறியப்பட்டு, இப்ப நான் நடிகன் கிடையாது, ஆனா அரசியல் தளத்துல செயல்பட்டு இருக்கேன்.
அதுதான் சொல்றீங்க. சிறப்பு.
ஆனா எனக்கு வந்து ஒரு ஊடகம்ங்கிற அந்த ஒரு அடிப்படை வந்து பொது ஊடகமா யூடியூப் மாறியதால நமக்கு அந்த அறிமுகம் வந்து கிடைக்குது. இப்ப யூடியூப்ங்கிற அந்த ஊடகம் இல்லை அப்படின்னா என்னால வந்து எந்த அளவுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்க போது எடுத்து காட்டியிருக்க போறாங்க, நம்மளோட செயல்பாடே இருந்திருக்கு. ஸோ காலம் வந்து யூடியூப்ங்கிற ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்கும் பொழுது அதை சாதகமா நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். இப்ப இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா தமிழ் தேசியம் பேசி, கருத்தியல் பேசி, வரலாறு பேசி, மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி இந்த பாதை வந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய பாதை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நடிகர்களுக்கு இருக்காது. அவங்க பாட்டு ஜாலியா நடிச்சிட்டு இருப்பாங்க. எல்லா அவங்கள வந்து நீங்க வந்து எந்த விதத்துலயும் விஜய் நியாயப்படுத்திலாம் நீங்க அவரோட சினிமாலயோ இதுல எல்லாம் நியாயப்படுத்திலாம் யாராலையும் பேச முடியாது. பெண்களை அவர் கவர்ச்சியா காட்டலையா, இல்ல கெட்ட வார்த்தைகளை வந்து பாடல்களை வைக்கலையா, இல்ல தவறான காட்சிகளை படங்களை காட்டலையா, வன்முறை கலாச்சாரத்தை பேசலையா, தன்னைத்தானே மிகைப்படுத்திக் கொள்ளவில்லையா, இந்த மாதிரி எதையுமே நீங்க பாசிட்டிவா அந்த சினிமாக்குள்ள வந்து காட்டவே முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கிறவங்களும் கூட மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஒரு பாதையா இந்த சினிமா டு பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாக்கி கொடுத்துருது. அதுல மக்கள் தான் விழிப்போடு இருந்துட்டு சரி விஜய் அரசியலுக்கு அவர் வரக்கூடாதுன்னு யாருமே இங்க சொல்லல. ஆனா இந்த கவர்ச்சியை பயன்படுத்திட்டு வரும் பொழுது அது வந்து ஒரு நேர்மையாக அரசியல் செய்யக்கூடிய மற்ற அத்தனை அரசியல்வாதிகளுக்குமே அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அதுதான் இங்க சொல்றோம்.
உண்மை, உண்மை. என்னோட அடுத்த கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி. ஆக்சுவலி நாம் தமிழர் கட்சியில வந்து என்னோட கேள்வி என்னன்னா வந்து இப்ப திராவிட கட்சிகள் வந்து மெயினா வந்து இந்த வேட்பாளர்களை சூஸ் பண்றப்ப வந்து ஜாதி அடிப்படையில தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு இடத்துல இந்த ஜாதி எப்படி இருக்கு, அந்த ஜாதியில இவரோட பின்புலம் எப்படி இருக்கு, அதை வச்சுதான் வந்து அவங்க ஒதுக்குறது. இந்த ரிசர்வ் தொகுதி மட்டும் வந்து வேற வழி இல்லாம ஏதோ ஒண்ணு பண்ற மாதிரி நிலைமை இருக்கும். இதுதான் ஒரு பேட்டர்ன் ஆக்சுவலி. இப்ப நாம் தமிழர் கட்சி அதை வந்து இதை வந்து எப்படி அணுகுறாங்க? நம்ம நிறைய பாக்குறோம். 234 தொகுதியில அவங்க வந்து ஆட்களை போடுறாங்க, 50-50% பெண்கள் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு பண்றாங்க. ஸோ அதெல்லாம் நடக்குது. பட் அவங்களுடைய அந்த வேட்பாளர் செலெக்ஷன் வந்து அதுல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. நீங்க நிறைய வீடியோ உங்க காணொலியிலே பார்த்திருக்கேன். ஆனா அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இந்த திராவிடத்துக்கும் தமிழ் தேசத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா, இல்ல நம்ம வேற வழியே இல்லை இந்த வாக்கரசியல்ல அதை செஞ்சு ஆகன்ற நிலைமை இருக்கான்றது உங்க பார்வை என்ன?
இல்ல, நீங்க குடிகளை பார்த்து ஒருத்தரோட குடி, அந்த தொகுதியில என்ன ஏது அந்த நிலவரங்கள் இதெல்லாம் பார்த்து ஒரு வேட்பாளரை தேர்வு செய்யறதுல பெரிய அளவு மாற்றங்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா இப்ப நாம் தமிழரை தனிப்பட்ட ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 50க்கு 50% இடஒதுக்கீடு பெண்களுக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், திருநங்கை வேட்பாளர் ஒருத்தரை நிப்பாட்டியதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு பொது தொகுதிகள்ல வந்துட்டு பட்டியல் சமூகத்தவர்களை நிப்பாட்டியதாக இருக்கட்டும், இதெல்லாமே தமிழ் தேசிய தரப்புல இருந்து ஒரு அரசியலாகத்தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இந்த ஒரு சேஞ்ச் இருக்குல்ல, வந்து பட்டியல் சமூகத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் மட்டும்தான் அவங்கள நாங்க நிப்பாட்டுவோம், வேற இடத்துல நாங்க நிப்பாட்ட மாட்டோங்கிறது தான் இது வரைக்கும் இந்த திராவிட தரப்புல வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாங்க யாரையுமே பட்டியல் சமூகமா பார்க்கல. தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தியல் அடிப்படையிலேயே இந்த சமூக ஏற்றத்தாழ்வு வந்து நம்ம அங்கீகரிக்கல. இப்ப சமூகத்துல இருக்கு, அதை நம்ம உடைச்செறியணும். அதை உடைச்செறியதுக்கான வழியாவே நம்ம என்ன சொல்றோம்னா, ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிற அந்த உளவியலையே உடைக்கணும். அப்படிங்கும் பொழுது பொதுவாக இருக்கிற இடத்துல கூட நீங்க அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் அதிகமா எடுத்து கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது கால ஓட்டத்துல மறையும் அப்படிங்கிறதான் பார்வை. இது தமிழ் தேசிய பார்வை. ஸோ அதை வந்து நாம் தமிழர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க தானே. ஸோ இந்த சேஞ்சஸ் வந்து காட்டுறாங்க. கண்டிப்பா அதுல வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் செய்யணுமா? எனக்குமே சில விமர்சனங்கள் உண்டு. என்ன மாதிரி விமர்சனங்கள் அப்படி இருக்குன்னா, இப்ப தெலுங்கு வேட்பாளர்கள், பிறமொழி வேட்பாளர்கள் வந்து அவங்க நிப்பாட்டுவாங்க நாம் தமிழர்கள். அதுல எனக்கு உடன்பாடே இல்லை. ஏன் அந்த உடன்பாடு இல்லை அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு அவங்களுக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. பட் பேசிக்கலி இந்த ப்ராப்ளம் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வேட்பாளர் அங்க போய் ஜெயிச்சுட்டு அவங்க வந்து இப்ப உள்ள போக போறதா இல்ல, இப்போதைக்கு அப்படிதான் இருக்கு. நீங்க இருக்கிற தொகுதிகள்ல ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலங்கிறது எல்லாத்தையும் கடந்து போயிட்டு சும்மா ஒரு கடமைக்கு நான் கொடுக்குறேங்கிற மாதிரியான ஒரு இதுல பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இடஒதுக்கீடு யாருக்கு நம்ம கொடுக்கணும்? இப்ப யாருக்கு அந்த இடஒதுக்கீடு மறுக்கப்படுதோ, சமூகத்துல யாரு அங்க பாதிப்புக்குள்ளாராங்களோ அவங்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம் பொழுது அது கரெக்ட். எடுத்துக்காட்டுக்கு பெண்களுக்கு நாங்க வந்து 50க்கு 50 நாங்க வேட்பாளரா நிப்பாட்டுறோம். எதுக்கு இதை சொல்றீங்க? திராவிட இயக்கத்துல சமத்துவம்னு சொல்றாங்க, ஆனா அங்க சமத்துவம் காட்டப்படுறது இல்ல, பெண்களுக்கு போதுமான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கல, அதனால பெண்களுக்கு நான் சரி பங்கா நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது சரி, அதை நான் வரவேற்கிறேன்.
ம்.
அது ஒரு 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 தூர செயல் திட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நகர்வு, அதை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன், மனதார பாராட்டுறேன். ஆனா ரெப்ரசன்டேஷன் கிடைக்கல அப்படிங்கிற இடத்துல நீங்க ரெப்ரசன்டேஷனை கொடுக்கறதுங்கிறது ஒரு சரியான அரசியல்.
ம்.
இப்ப திராவிட இயக்கங்கள்ல பிறமொழியாளருக்கு ரெப்ரசன்டேஷன் கிடைக்கலையா,
கரெக்ட்.
இல்ல வேற எந்த கட்சியில ரெப்ரசன்டேஷன் யாரும் கொடுக்காம போயிட்டாங்க, அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷனை நீங்க வந்துதான் சரி செஞ்சு கொடுக்கணும். அப்ப இது நான் எப்படி பாக்குறேன்னா, ஏதோ ஒரு விதத்துல விமர்சனங்களுக்கு பயந்துகிட்டு அந்த ஆதிக்க போக்கை ஏற்கும் விதமா தான் இதை நான் பாக்குறேன்.
நல்லா
இந்த விமர்சனம் நான் கடுமையா தான் வைப்பேன். நான் கண்டிப்பா கடுமையான விமர்சனத்தை நான் வைப்பேன். ஏன் அப்படின்னா, நீங்க கொடுத்துதான் அவங்க வாழணும்னு அவசியம் கிடையாது. அவங்க ஆல்ரெடி நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னொன்னு சொல்ல போனா தமிழ் வேட்பாளர்களை விட பிறமொழி வேட்பாளர்கள் தான் அதிகாரத்துல இருக்கிறாங்க.
ம்.
அதிகாரத்துல அவங்க ஆல்ரெடி அங்க இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு அதிகாரத்துக்கே வராத நீங்க பேசுறது அது என்ன மாதிரியான அரசியல்? அதுல வந்து ஒரு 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 தெளிவான பார்வை இல்லை. மாறாக வந்து எங்க பிறமொழியாருக்கு நாங்க வேட்பாளர் கொடுக்கல அப்படின்னா நம்மள வந்து ஏதோ ஒரு இடத்துல கார்னர் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு ஒரு பயம் இருக்கு பாருங்க. அந்த பயம் எல்லாம் இருக்கக்கூடாது தமிழ் தேசியத்துல.
ம்.
தமிழர்களுக்கு தான்பா வேட்பாளர், தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்ற இடத்துல அந்த இடத்துல ரிஜிட்டா நிக்கக்கூடிய நீங்க நாம் தமிழர் கட்சியில் தமிழர்களுக்கு தான் வேட்பாளர் அப்படிங்கிறதையும் ரிஜிட்டா நின்னீங்கன்னா தான். ஏன்னா நீங்க வந்து பிறமொழியாளருக்கு வேட்பாளர் கொடுக்காதீங்கன்னு திமுக கிட்ட ஏதாவது சொல்ல முடியுமா?
முடியாது.
இல்ல நீங்க சொல்லிட்டீங்கன்னா மட்டும் அவன் கொடுக்காம இருந்துருவானா?
சரிதான்.
அப்ப இதை நம்ம ஏற்கல. அதே போல நாம் தமிழர் கட்சியில இந்த வேட்பாளர்களாக இருக்கு, இந்த மாதிரி பிறமொழி வேட்பாளர்கள் அவங்க மொழியில போயிட்டு வாக்கு கேட்கறது போறது எல்லாமே வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு தேர்தல் களத்துல நடந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் எங்களுக்கு என்னை போன்ற தமிழ் தேசியவாதிகளுக்கு முகசுளிப்பை தான் ஏற்படுத்தும். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கைங்கிறீங்க. ஒண்ணு தூய நமது தாய்மொழி தமிழ், அதுக்கு அடுத்து ஆங்கிலம்ங்கிறீங்க. இப்ப இந்த இடத்துல தெலுங்குல நீங்க வாக்கு கேட்கறீங்க, உங்க மேடையில ஏறி ஒரு வேட்பாளர் தன்னை தெலுங்குல வாக்கு கேட்கிறாரு அப்படின்னா இது என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுது?
தவறான முன்னுதாரணமா தான் இருக்கு. ம்.
இது இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க விமர்சிக்கிறோம். இந்த ஏன் நாங்க விமர்சிக்கிறோம்னா, தயவு செஞ்சு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிப்போக்ரஸியை புரிஞ்சுக்கிட்டு இந்த தவறுகளை அடுத்த முறையினாச்சும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறோம். ஆனா இவங்க எல்லாம் அந்த விமர்சனங்களை வந்து எதுக்காக நாங்க சொல்றோம், எந்த பார்வை வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறோங்கிறதெல்லாம் உள்வாங்காம உணராம ஏதோ இவங்களுக்கு நாங்க என்ன சீட்டா கேட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நாம் தமிழர் சீட்டு கொடுங்க, எங்களுக்கு கொடுக்காமல் அதை அவர்களுக்கு கொடுத்துட்டு உங்க கட்சிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
ஆனா ஒரு தமிழ் தேசிய பார்வையிலிருந்து இந்த வேட்பாளரை நிப்பாட்டும் போது பிறமொழி வேட்பாளர்களை நீங்க அங்க நிப்பாட்டுறதுங்கிறது அது தமிழ் தேசிய பாதையாக பார்க்கப்படாது. அது வந்து அது ஒரு வித சமரசமா தான் பார்க்கப்படும். நீங்க என்ன சொல்லலாம், நாங்க சிறுபான்மை மக்களை நாங்க தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு பங்கீடு கொடுக்குறோம்னு நான் சொன்னா அதை நீங்க சொல்லலாம், வாயளவுல சொல்லலாம். ஆனா அதுக்கு நாங்க நடைமுறையில காட்டுவோம் காட்டுவோம்னு ஒவ்வொரு வேட்பாளரையும் நீங்க கூட்டு கூட்டு நிப்பாட்டி காட்டும் போது இதைத்தானப்பா திராவிடமும் பண்றான் என்னப்பா அப்படின்னு போயிருவாங்க.
என்ன டிஃபரன்சஸ்ன்ற மாதிரி புரியுது.
சோ அது அந்த இடத்துல நீங்க தமிழருக்கு முன்னுரிமை அப்படிங்கிற இடத்துல அங்க சறுக்குறீங்க. சோ இந்த மாதிரி சில விமர்சனங்களும் இருக்கு இவங்களோட அந்த புதுமைங்கிற நடைமுறையில சில சில பிரச்சனைகளும் இருக்கு, சில பாராட்டுக்குரிய விஷயங்களும் இருக்கு. இதை தான் நம்ம அந்த இடத்துல சொல்றோம்.